ஒரு காலத்தில் உயர்ந்த மலைகளால் சூழப்பட்ட ஒரு சிறிய கிராமத்தில் எலியாஸ் என்ற கனிவான மனிதர் வாழ்ந்தார். அவர் இயற்கையை மிகவும் விரும்பி அதிக நேரத்தையும் காடுகளில் சுற்றிப் பார்ப்பதில், காயமடைந்த மிருகங்களுக்கு உதவுவதில், மரங்களை நடுவதில் நாட்டம் செலவிடுவார். கிராம மக்கள் அவரை காட்டின் நண்பன் என்று அழைப்பார்கள். ஒரு நாள் பாறைகளால் சூழப்பட்ட மலைப்பகுதியில் நடந்து செல்லும் போது மேலே இருந்து ஒரு மெல்லிய குரல் கேட்கப்பட்டது. மேலே பார்த்தபோது ஒரு மகத்தான கழுகு ஒரு தடுப்புக் கண்ணியில் சிக்கி உயரமான மரத்தின் கொடிகளில் திணறிக் கொண்டிருந்தது. அதன் சிறகுகள் விரிந்து தப்பிக்க முயன்றும் முடியவில்லை. எலியாஸ் விரைவாக மரத்தில் ஏறி கூர்மையான கொடிகளை கவனமாக தவிர்த்து கழுகு இருக்கும் இடத்திற்கு சென்றார். கவலைப்படாதே என் நண்பனே, நான் உனக்கு உதவுவேன் என்று மெதுவாக பேசினார். மெதுவாக கழுகின் சிறகுகளையும் கால் பகுதியையும் சுற்றியிருந்த கண்ணியை அவிழ்த்தார். கழுகு தங்க கண்களால் எலியாசை பார்த்து அவனுடைய கருணையை உணர்ந்தது. கழுகின் ஒரு சிறகுக்கு காயம் ஏற்பட்டிருப்பதை கவனித்த எலியாஸ் கழுகை தனது குடிலுக்கு கொண்டு வந்தார். பல வாரங்கள் கழுகை பார்த்து பார்த்து அதற்கு உணவளித்து காயத்தை சுத்தம் செய்து அன்புடன் பேசி பராமரித்தார். மெதுவாக கழுகு தனது பலத்தை மீட்டது. ஒரு காலை வானம் தங்க நிறத்தில் மலர்ந்தபோது எலியாஸ் கழுகை வெளியே கொண்டு வந்தார். இப்போது நீ பறக்கத் தயாராகியுள்ளாய் என்று புன்னகையுடன் சொன்னார். கழுகு தனது சிறகுகளை விரித்து காற்றின் தடுப்பை உணர்ந்தது. ஒரு மேன்மையான குரலுடன் அது வானத்தில் உயர்ந்து பறந்தது. எலியாஸ் அதன் பறப்பை மகிழ்ச்சியுடன் பார்த்தார். காலம் கடந்து சென்றது. எலியாஸ் தொடர்ந்து காடிற்கும் அதன் உயிரினங்களுக்கும் உதவிகரமாக இருந்தார். ஒரு மழையுடன் கூடிய புயல் நாளில் மலைப்பகுதியில் மரக்கட்டைகளை சேகரிக்கும் போது ஒரு ஈரமான கல்லில் சறுக்கி ஒரு ஆழமான பள்ளத்தாக்கில் விழுந்தார். வெளியேற முயன்றும் முடிந்ததில்லை. அவனுடைய குரலும் புயலின் காற்றில் மூழ்கியது. அவசர காலத்தில் மேலிருந்து பிரபலமான குரல் கேட்கப்பட்டது. அது அவன் காப்பாற்றிய கழுகே. கழுகு கீழே பறந்து மீண்டும் மேலே பறந்து மூன்றும் குரல் கொடுத்தது. அதன் குரலைக் கேட்டு கிராம மக்கள் வந்தனர். அவர்கள் எலியாசை பாதுகாப்பாக காப்பாற்றி அவனை குடிலுக்கு அழைத்துச் சென்றனர். கழுகு அருகே அமர்ந்திருந்தது. எலியாஸ் புன்னகையுடன், கருணை எப்போதும் திரும்பி வருகிறது என்றார். கழுகு நன்றியுடன் தலையசைத்தது. அதன் பின் வானத்தின் பரந்த பரப்பில் பறந்து சென்றது. கருத்து: நல்லதைச் செய்யும் போது அது உங்களுக்கு எதிர்பாராத விதமாக திரும்பி வரும்.